வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் இந்த ஜெகத் மித்யா என்று சொல்வதனுடைய பொருளை எனக்கு விளக்குங்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த ஜெகத் மித்யா என்ற சொல்லிலே இந்த ஜெகத் என்ற சொல் அகிலத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் அது குறிப்பதாக இருக்கிறது. உயிருள்ள ஜீவன்களாகட்டும், உயிரற்ற பஞ்சபூதங்களாகட்டும், இவை அனைத்தையும் நாம் ஜெகத் என்ற வார்த்தையிலே புரிந்து கொள்கிறோம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்கள், உயிரற்றவைகள், அனைத்து கோள்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பினை நாம் ஜெகத் என்று புரிந்து கொள்கிறோம். அப்போ இந்த ஜெகத் மித்யா என்ற சொல் எதை விளக்குகிறது என்றால், அந்த மித்யா என்பது அதை தமிழிலே முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பொய்யானது, இருளானது, உண்மையற்றது, காட்சிப்பிழை என்று பாரதியார் அதனை விளக்கிச் சொல்லுகிறார். அது மாதிரியான பல்வேறுபட்ட பெயர்களிலே அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மித்யா என்பது கொஞ்சம் புரிவதற்கு கஷ்டமான ஒரு விஷயம். இந்த மித்யா என்பது தனித்த சொரூபம் அல்ல. இந்த ஜெகத் மித்யா என்பது இந்த உலகம் பொய் என்ற ஒரு பகுதியை விளக்குவது போன்ற ஒரு மயக்கத்தை தருகின்ற ஒரு சொல். ஆனால் இந்த மித்யா என்பது சத்திய சுரூபத்து, சத்தியமும் மித்யாவும் கலந்த ஒன்றைத்தான் நாம் மித்யான்னு புரிஞ்சுக்கிறோம். சத்தியம் இல்லாமல் மித்யா அதன் மீது தனித்து இருக்க முடியாது. அப்போ இந்த சத்தியம்தான் இந்த மித்திய சுரூபத்தை தன் மீது தாங்கி நிற்கிறது. நாம் புரிந்து கொள்ளும்போது சத்தியத்தையும் மித்யாவையும் பிரித்து புரிந்து கொள்வதற்காக அவற்றை தனித்து தனித்து நாம் விளக்குகிறோம். ஆனால் மித்யா என்பது சத்தியத்திலிருந்து முற்றிலும் புறம்பான ஒன்றல்ல. அப்போ இந்த ஜெகத் மித்யா என்ற சொல்லிலே இந்த சத்தியம் கலந்த ஒன்றுதான் இந்த ஜெகத் என்பது அதற்குள்ளே இருக்கிறது.
நமக்குள்ளே இந்த ஜெகத் மித்யா என்ற சொல், இந்த உலகம் முற்றிலும் பொய்யானது என்ற ஒரு மயக்க நிலையை நமக்குள்ளே உருவாக்கி இந்த உலகத்திலிருந்து விலகிச் செல்வதற்கும் இந்த உலகத்தை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்குவதற்கும் அந்த சொல் காரணமாய் போவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. நாம் அப்படி புரிஞ்சுக்க கூடாது. நாம் புரிதலுக்கு இந்த உலகம் சத்தியத்தின் மீது அமர்த்தப்பட்டுள்ள ஒன்று. அந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மித்திய சுரூபத்திலே அதிகமான நாம் நாட்டம் கொண்டு அதிகமான பற்றுதல் வைத்து நாம் சுகதுக்கங்களுக்கு ஆளாகி போகிறோம். இது கலந்திருக்கின்ற ஒரு கலவையை நாம் நிஜம் என்று நாம் புரிந்து வைத்துக் கொள்கிறோம். அப்போ இதைத்தான் சிதாபாசம் சம்ஸ்காரம், நம்முடைய அறியாமை, சிதாபாசம், நாம் பார்க்கின்ற பார்வை, நம் மனதிற்குள் தோன்றுகின்ற அந்த எண்ணத்தினுடைய வடிவம் நமக்குள்ளே ஒரு சிதாபாசத்தை உருவாக்குகிறது. சிதாபாசம் என்பது சித்த ஆபாசம். சித் என்பது அறிவு பொருளான அந்த ஆத்மா மீது இன்னொரு ஆத்மா ஆத்மா இருப்பது போன்ற ஒன்று கற்பிக்கப்படுகிறது. அந்த கற்பிக்கப்படுகின்ற ஒன்றை நாம நிஜம் என்று நம்பிவிடுகிறோம். அப்ப பிழை நமது மனத்துக்குள்ளேயே நிகழ்ந்து விடுகிறது, இந்த உலகத்தின் மேலே இல்லை. அப்போ இந்த வார்த்தையை நாம் எவ்வாறு விளங்கி கொள்ள வேண்டும்? அதாவது ஜெகத் மித்யா என்பதை, மித்யா என்பது தனித்திருப்பது போல நமக்கு ஒரு மயக்கத்தை உருவாக்குகின்ற ஒரு சொல்லாக இருக்கிறது. மித்யா என்பது தனித்து இருக்கவே முடியாது. மித்யா என்பது சத்தியத்தினுடைய ஆபாசமாக இருக்கிறது. அப்படி ஒன்று இல்லை, ஆனால் இருப்பது போல் தோன்றுகிறது. சத்தியம் இல்லாமல் அது நிகழாது. ஒரு சிறு உதாரணத்தை பார்த்தால் பாம்பு கயிறு என்ற உதாரணத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்த கயிறு அந்த இடத்திலே இல்லை என்றால், அல்லது ஒரு வாழை மட்டை இல்லை என்றால், அல்லது ஆதாரப்பொருள் இல்லை என்றால் அதற்கு மேல் பாம்பாக தோன்றுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆக ஒரு ஆதாரப்பொருள் இன்னொரு பொருளாக தோற்றமளிக்கிறது. அந்த இன்னொரு பொருளாக தோற்றமளிக்கக்கூடிய இடத்திற்குள்ளே கூட அந்த ஆதாரப்பொருளும் ஒளிந்தே இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன? ஆதாரப்பொருளை விடுத்து வேறொரு பொருளாக காட்சியாக நமக்கு தோன்றுகிறது. இது ஒரு வகையான மயக்க நிலை. இந்த மயக்க நிலையிலிருந்து மனிதர்கள் பிரித்து அறிந்து கொள்வதற்காக நம்ம டீச்சிங்கில் பிரித்து பிரித்து பொருளை விளக்குறோம். பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்யா இது ரெண்டும் கலந்திருக்கிறது. இந்த கலந்திருக்கின்ற பொருளை பிரித்து அறிந்து ஞானத்தை அடைதல் வேண்டும் என்று நாம் சொல்லுகின்ற பொருளை இது ரெண்டும் வெவ்வேறு என்று புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மித்திய சொரூபம் என்பது நிஜத்தில் இல்லை, அனுபவத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு சத்தியத்துவம் கொடுக்கின்ற நிலை நமது அறிவில் ஒரு பிறழ்தல் காரணமாக ஏற்பட்டு போகிறது. இதை புரிந்து கொள்வது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆக ஜெகத் மித்யா என்று முற்றிலுமாக இந்த ஜெகத்தை ஒதுக்க தேவையில்லை. இந்த ஜெகத் என்பது பிரம்மத்தை தன்னகத்தே வைத்து பிரம்மம் மறைக்கப்பட்டு இந்த ஜெகத்தாக நமக்கு தோற்றமளிக்கிறது. அதுவும் ஒரு பொய்யான தோற்றத்தை அளிக்கிறது என்ற அறிவை நாம் பெற்று நாம் பூரண விடுதலையை அடைய வேண்டும். இந்த ஜெகத் மறைஞ்சிருமானா மறையாது. இந்த ஜெகத் ஒரு கலவையாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் நிறைவாக அறிந்து கொள்ள வேண்டும். எப்பயுமே இந்த ஜெகத் என்பது தனித்திருக்கிறது என்று நாம் புரிந்து வைத்து கொண்டால் நமக்குள்ளே பூரண நிறைவு ஏற்படாது. இந்த ஜெகத் என்பது ஒரு கலவையாகவே இருக்கிறது. இது எப்பொழுதும் ஒரு கலவையாகவே இருக்கிறது. நாம் அறிவினால் பிரித்து அறிதல் வேண்டுமே ஒழிய இவற்றை தனித்தனியாக பிரித்து இந்த ஜெகத் முற்றிலும் இல்லாதது என்று நாம் நமக்கு நாமே கற்பித்து கொண்டால் ஞானத்திற்கு அது பெரிய தடையாக அமைந்து போகிறது. நாம் தனியாக பிரித்து நாம் இந்த பிரம்மத்தை அறிய முற்பட்டாலும் அறிவினால் அறியலாமே ஒழிய அவற்றை நாம் இந்த பொறி புலன்களால் ஒருபோதும் அறிந்து தெளிய முடியாது. எனவே இந்த ஜெகத் என்பது ஒரு கலவை நிலை. நமது உடல் ஆகட்டும், இந்த ஜெகத்துடன் கூடிய இந்த நமது உடல், ஒவ்வொரு உடலும் கலந்து இருக்கிறது. சத்திய மித்யாவினுடைய கலவையாகத்தான் அவை இருக்கிறது. இந்த ஆத்ம அனாத்மா, ஆத்மாவின் மீது ஏனைய அனைத்தும் அனாத்மாக்கள் அனைத்துமாக இருக்கின்ற எல்லாமே மித்யாதான். ஆனால் அது அந்த ஆத்மாவின் துணை இல்லாமல் அது நிற்காது. எனவே இதனை விவேகமாக இதனை புரிந்து கொண்டு இந்த விவேகத்துடன் மனிதர்கள் தொடர்ந்து இருக்கும்போது அது நிதித்தியாசனமாகி போகிறது. எனவே இதனை ஆழ்ந்து தியானித்து இவற்றை குருவின் துணையோடு அறிந்து நாம் ஒவ்வொருவரும் தெளிந்தாக வேண்டும் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கிச் சொல்லுகிறார். நன்றியும் வணக்கமும்.